அட போதாயி, ஏதோ பிறந்தோம் வளர்ந்தோம் இறந்தோம் இல்லாம நாலு பேருக்கு நல்லது பண்ணிட்டு போவோம் தாயி.
நம்ம வீட்டுல இருந்து ஒருத்தரை இழந்தது போலத்தான் நம்ம பாவி இருக்கிறோம்.
அவரு நம்மள விட்டு பிரிஞ்சு 2 வருஷம் ஆச்சு. இது 2000 வருஷம் ஆனா கூட தமிழனா இருந்து சொல்ற அத மறக்கவே முடியாது.
மண்ணை விட்டு போனால் என்ன என்னுடைய மான்தான், கண்ணை விட்டு போகாமலே காத்திருப்பேன் நான் தான்.
ஏழைங்களுக்கு செலவு பண்ணிட்டு போற ஒரே ஆளு புரட்சி தலைவருக்கு அப்புறம்னாக்கா அது கேப்டன் பிரபாகரனா தான் இருக்க முடியும்.
தானத்திலேயே சிறந்த தானம் அன்னதானம்.
அவர் சம்பாதிச்ச சொத்தெல்லாம் வந்து ஏழைக்காக உழைச்ச ஒரே தலைவர் யாருனாக்கா கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் தான்.
எங்க கூட பிறக்கலனா கூட அவர் எங்களுக்கெல்லாம் குல தெய்வம் மாதிரி. ஏன்னா அவர் மறக்கவும் முடியாது, மறந்து இருக்கிற ஜனங்களும் இருக்க மாட்டாங்க.
கேப்டனுக்காக எழுதப்பட்ட ஒரு வரி அப்படின்னு சொன்னா, ஏழைகள் வாழ நீ செய்த யாகம் என்னென்னவென்று எங்கே சொல்வேன்.
வாடிய பூமியில் கார்முகிலாய் மழை தூவிடும் உன் புகழ் வாழியவே. அவரை போல இங்காரும் இல்ல, அலசிப்பாரு நீ உலகத்துல.
திருவுருவ படத்தை திறந்து வைத்த நம் பகுதி மக்கள் அனைவருக்கும் நன்றி சொல்ல கேப்டன் ரசிகர் மன்றத்தின் சார்பாக நாங்கள் கடமைப்பட்டு இருக்கின்றோம். கேப்டனின் இரண்டாவது ஆண்டு நினைவு நாளானது திரு எம் பாஸ்கர் எனது மாமாவாகிய மேஸ்திரி அவர்கள் தலைமை பொறுப்பு ஏற்றி நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். அவரோடு கூட சேர்ந்து முனுசாமி, சிவா, வரதராஜன், அப்பேன், ஆகாஷ், சஞ்சய், குமாரவேலு மற்றும் மொட்டக்கா, அஞ்சலி அக்கா, கவிதா, வளர்மதி, லல்லி இவங்க எல்லாமே சேர்ந்து நம் பகுதியில விடுபட்டிருந்தா அவங்க பேரெல்லாம் கூட சேர்த்து அவங்க எல்லாம் எங்களுக்கு ஒத்துழைப்பு தந்ததுக்கு ஃபர்ஸ்ட் அவங்களுக்கு நன்றி சொல்றோம். கேப்டனுடைய இரண்டாவது வருட நினைவு நாளை நம்ம கொண்டாடணும் அப்படின்னு சொன்னா, நான் முதல்ல சொன்ன மாதிரி நம்ம வீட்டுல இருந்து ஒருத்தரை இழந்தது போலத்தான் நம்ம பாவி இருக்கிறோம்.
கோயிலுக்கு பண்ற தர்மம் கூட இல்ல சாமிக்கு பண்றது 10 ஏழைகளுக்கு பண்ணுங்க, முடியாதவங்களுக்கு பண்ணுங்க. எல்லா தெய்வமும் ஒண்ணுதான் அப்படிமே நான்.
கேப்டன் வந்து லேசானவர் கிடையாது. திரைத்துறையில அவர் சாதிக்காத சாதனையே கிடையாது. திரையில அவரு எப்படி இருந்தாரோ உண்மையிலேயே அப்படியேதான் அவர் வாழ்ந்தார். ஒரு சிலர் திரையில ஒரு மாதிரியா உண்மையா ஒரு மாதிரியா இருப்பாங்க. ஆனா கேப்டனை பொறுத்த வரைக்கும் அப்படி இல்லை. நம்மளுக்கெல்லாம் ஒரு வழிகாட்டியா இருந்திருக்காரு. ஒரு தாயை சார்ந்த படமா இருந்தாலும் சரி, தன் மனைவியை நேசிக்கிற படமா இருந்தாலும் சரி, நம்ம பிள்ளைகளை நேசிக்கிற படமா இருந்தாலும் சரி, கேப்டன் படத்தை பார்த்தோம்னா நம்மளுக்குள்ள ஒரு கெட்ட எண்ணங்களை இருந்தா கூட அது நம்ம மாத்திக்கின்னு நம்ம வழி நடலாம். ஏன் அப்படின்னு சொன்னா, புரட்சி தலைவருக்கு அப்புறமா திரைத்துறையில ஒரு உன்னதமான மனிதர் அப்படின்னு சொன்னா கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் தான். எதை வச்சு இப்படி சொல்றோம்னா, தானத்திலேயே சிறந்த தானம் அன்னதானம். அவருடைய ஷூட்டிங் ஸ்பாட்ல மொத மொத லாஸ்ட் ஆர்டிஸ்ட் அவருக்கும் இவருக்கும் சேர்த்து ஒரே மாதிரி சாப்பாடு இருக்கணும்னு சொல்லி மொத மொத திரையில சாதிச்ச மொத மனித கேப்டன் பிரபாகரன் தான். ஏன் அப்படின்னா அவர் புரட்சி தலைவர் வழியில நடக்கிறவர், அவர் அப்பேற்பட்டவர். அவர் திரைத்துறையில சாதிச்சு அரசியல்ல கால் பதிச்சு இன்ன வரைக்கும் திரையிலிருந்து அரசியலுக்கு வந்து சாதிச்சுங்க. முதல்ல வந்து எம்ஜி ராமச்சந்திரன், பிறகு ஜெயலலிதா அம்மா, அதுக்கப்புறம் கேப்டன் விஜயகாந்த்.
இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும்.
அதனாலதான் நம்ம அவரை போட்டுருந்தோம் அப்படின்னு. நம்ம மட்டும் இல்ல, பூரா தங்கவயல் ஃபுல்லாவே இந்த விழாவை எடுத்து நடத்தின்னு வந்துன்னு இருக்கிறாங்க. அதனால அவரை என்னன்னைக்கும் நாங்க மறக்காம அவருடைய பிறந்த நாள் ஆனாலும் சரி, அவருடைய மறைவு நாளாலும் சரி, நாங்க போற்றி வழிபடுவோம் என்று இந்த நேரத்துல நாங்க சபதம் எடுத்துக்கிறோம்.
இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும்.
அவர் திரைத்துறையில தன் மனைவியை நேசிக்குவாரு. சந்தன காற்றுல மண்ணை விட்டு போனால் என்ன என்னுடைய மான்தான், கண்ணை விட்டு போகாமலே காத்திருப்பேன் நான் தான், இன்னும் சில நாள் தான் அழப்போற, கொஞ்சம் பொறு நானும் வரப்போறேன் அப்படின்னு சொன்னார். தன் மனைவியை நேசிக்கக்கூடியது, அது போல தன் அம்மாவை நேசிக்கக்கூடியது, நம்மளோட சுத்தி இருக்கிறவங்களை நேசிக்கக்கூடியவர். அவர் மாநாட்டுல கூட பாத்தீங்கன்னாக்கா மொத்த பேரும் உஷாரா போயிட்டு வரணும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மனிதன் அவர்.
நான் பணக்காரங்களோட அதிகமாக பழகினதில்லை. என்னுடைய பழக்க வழக்கங்கள் எல்லாமே ஏழை மக்களோட, ஏழை நண்பர்களோட மட்டும்தான்.
ஆகினால இன்னும் நிறைய பேசணும் அவரை பத்தி, பேசுறதுக்கு நம்மளுக்கு கொஞ்சம் துக்கம் ஆச்சுன்னு வருது. அதனால அவர் செஞ்சது நிறைய இருக்குது, அதெல்லாம் சொல்லி இந்த மாதிரி டைம் வந்து போதாது. ஆகையினால கேப்டன் விஜயகாந்தோடைய மறைவுக்கு இங்கு வந்திருந்து அவரை வணங்கி போற்றி இந்த திருவுருவ படத்தை திறப்பதற்கு வழிபாடு செய்த நம் கேப்டன் ரசிகர் மன்றம் ஆகட்டும், அசோக நகர் பகுதியில் இருக்கிற தாய்மார்கள் ஆகட்டும், வாலிபர்கள் ஆகட்டும், எல்லாரும் எங்களுக்கு ஒத்துழைப்பு தந்ததற்கு அவங்களுக்கு நன்றியினை கூறி, கேப்டனுக்காக எழுதப்பட்ட ஒரு வரி அப்படின்னு சொன்னா, ஏழைகள் வாழ நீ செய்த யாகம் என்னென்னவென்று எங்கே சொல்வேன், அன்பாலே சேர்ந்த நெஞ்சங்கள் வாழ்க, நீ செய்த யாகம் என்னென் சொல்வேன், இன்றைக்கும் என்றைக்கும் நீ எங்கள் நெஞ்சத்தில், அன்பிற்கும் பண்பிற்கும் நீ அந்த சொர்க்கத்தில் மன்னவன் காவிய நாயகனே, என் உயிர் தேசத்து காவலனே, வாடிய பூமியில் கார்முகிலாய் மழை தூவிடும் உன் புகழ் வாழ்ந்திடவே. நன்றி.
இன்றைக்கும் என்றைக்கும் நீ எங்கள் நெஞ்சத்தில். அவரை போல இங்க யாரும் இல்ல, அலசி பாரு நீ உலகத்துல.
கேப்டன் புகழ் வாழ்க, ஏன்று செய்வோம் இல்லாதவர்க்கே என்று தலைவர் வழியில் நாங்கள் இன்று வரைக்கும் நடந்து கொண்டிருக்கிறோம். அதே போல புரட்சி கலைஞர் விஜயகாந்த் என்றால் எல்லோருக்கும் தெரியாத நான் ஆளே கிடையாது. அவரை போல தர்ம செய்தியில வந்து யாருமே இருக்க முடியாது. அவர் சம்பாதிச்ச சொத்தெல்லாம் வந்து ஏழைக்காக உழைச்ச ஒரே தலைவர் யாருனாக்கா கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் தான். இன்று வரைக்கும் அவரை மறவாமல் நாங்கள் என் உயிர் மூச்சிருக்கும் கேப்டன் அவர்களை என்றும் மறக்க மாட்டோம். அவருடைய வழியில் நாங்கள் நடந்து கொண்டிருப்போம். வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் தமிழ்நாட்டு மக்கள் என் அருமான சகோதர சகோதரிகள் தெரிவிப்பது என்னவென்றால், வருகின்ற சட்டமன்ற தேர்தல் 2026 கேப்டன் வாரிசு குடும்பத்துக்கு அந்த கட்சிக்காக தேமுதிக தேசிய முற்போக்கு கழகத்துக்கு உங்களுடைய பொன்னான வாக்குகளை என்னுடைய அன்பு தம்பி கேப்டன் விஜய் பிரபாகரன் அவர்களுக்கு, அன்னியார் பிரேமலதா விஜயகாந்த் அவர்களுக்கு உங்களுடைய வாக்குகளை பொன்மாற இந்த கட்சியை பலப்படுத்தி அவருடைய கைகளை பலப்படுத்துமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
குடும்பத்துக்கு, அந்த கட்சிக்கு பலப்படுத்த உயர்.
உடம்பு வேணா இந்த உலகத்துல இல்லாம இருக்கலாம், ஆனா என் மனசு எப்பவும் உங்ககிட்ட தான் இருக்கு. என் மனசோட பெருசு நீங்க எல்லாம் வச்ச பாசம். அந்த பாசத்துக்கு எப்போ நான் தலை வணங்குகிறேன்.
கேப்டன் மாதிரி ஒரு தொண்டு செய்யற ஆளும் சரி, சாப்பாடு போடுற ஆளும் சரி, டிஎன்ல கிடையவே கிடையாது. புரட்சி தலைவர் எம்ஜிஆருக்கு அப்புறம் நம்ம கேப்டனை தான் தமிழ்நாட்டில் பின்பற்றணும். அவர் எவ்வளோ கல்வி உதவி அம்பேத்கர் தலைமையில செய்துக்கிறாரு, பசியை போக்கிக்கிறாரு.
படிப்பு விஷயத்துல டாக்டர் ஆக்கிறாரு, சயின்டிஸ்ட் ஆக்கிறாரு, நிறைய விஷயம் பண்ணிக்கிறாரு. இப்போ அவரு நம்மள விட்டு பிரிஞ்சு 2 வருஷம் ஆச்சு. இது 2000 வருஷம் ஆனா கூட தமிழனா இருந்து சொல்ற அத்தை மறக்கவே முடியாது,
அட போ தாயி, ஏதோ பிறந்தோம் வளர்ந்தோம் இறந்தோம் இல்லாம நாலு பேருக்கு நல்லது பண்ணிட்டு போவோம் தாயி.
அத்தை மறக்கவே முடியாது. இன்னும் கூட அவர் தலைமையில அவங்க ஃபேமிலியில Thiru Latha madam, Shanmuga Pandiya sir, Vijaya Prabhakaran captain sir, இவங்கெல்லாம் இருக்கிறாங்க. தொடர்ந்து சேர்ந்துன்னு இருக்கிறாங்க. அவர் சம்பாத்தியத்தை வந்து அவங்க பொண்டாட்டி புள்ளிகள்லாம் சேர்த்து வைக்கல. ஏழைங்களுக்கு செலவு பண்ணிட்டு போற ஒரே ஆளு புரட்சி தலைவருக்கு அப்புறம்னாக்கா அது கேப்டன் பிரபாகரனா தான் இருக்க முடியும். ஆகையால அவர் ஆத்மா சாந்தி அடையணும், எல்லாரும் ஆரோக்கியமா இருக்கணும், நல்ல கல்வியை படிக்கணும், சமுதாயத்துல முன்னுக்கு வரணும், எந்த ஒரு வேலையா இருந்தாலும் துணிஞ்சு செய்யணும், நல்லதே நினைக்கணும், நல்லதே செய்யணும், யாருக்கும் தீமை நினைக்க கூடாது. அதனால அவர் ஆத்மா சாந்தி அடையணும். வருகின்ற சட்டமன்ற பொது தேர்தல் 2026 தயவு செய்து கேப்டன் ஃபேமிலிக்கு வாக்களிக்கணும்னு சொல்லிட்டு வேண்டி எல்லாருக்கிட்டையும் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
கோயிலுக்கு பண்ற தர்மம் கூட இல்ல சாமிக்கு பண்றது 10 ஏழைகளுக்கு பண்ணுங்க, முடியாதவங்களுக்கு பண்ணுங்க. எல்லா தெய்வமும் ஒண்ணுதான் அப்படிமே நான்.
எங்க கூட பிறக்கலன்னா கூட அவர் எங்களுக்கெல்லாம் கொலை தெய்வம் மாதிரி. ஏன்னா அவர் மறக்கவும் முடியாது, மறந்து இருக்கிற ஜனங்களும் இருக்க மாட்டாங்க. அவ்வளோ நல்லது ஏழைங்களுக்குனாவே அவர் ஒரு தனியே மனிதன், அவர் நல்லவர். என்ன யாரையும் நாங்க நம்பல, அவரை நம்பணும். எங்களாட்டு ஏழைங்க எவ்வளோ பேர் தமிழ்நாட்டுல பசி பட்னியா இருந்தவங்களுக்கெல்லாம் சாப்பாடு போட்டு வச்சிருக்கிறவரு. அந்த மாதிரி மனுஷனை நாங்க மறக்க முடியாது. இதுக்கு மேல என்னால பேசவும் முடியாது.
இன்றைக்கும் என்றைக்கும் நீ எங்கள் நெஞ்சத்தில்.
பிறந்த பிள்ளை மாதிரி, நான் பெற்ற பிள்ளை மாதிரி. இன்னைக்கு அவரால் எவ்வளோ ஜனம் வாழுது, எவ்வளோ நல்லா இருக்கிறாங்க. நாங்களாம் இது இந்த பூமியில் இவரால் கொஞ்சம் நல்லா இருக்கிறோம். அவருக்காக நாங்கள் இவ்வளோ பூஜை பண்ணி இவ்வளோ அன்னதானம் பண்ணுறது எங்களுக்கு பண்ணவருக்கு ரொம்ப நன்றி.
அவரை போல இங்க யாரும் இல்ல, அலசிப்பாரு நீ உலகத்துல.
உடம்பு வேணா இந்த உலகத்துல இல்லாம இருக்கலாம், ஆனா என் மனசு எப்பவும் உங்ககிட்ட தான் இருக்கு. என் மனசோட பெருசு நீங்க எல்லாம் வச்ச பாசம். அந்த பாசத்துக்கு எப்போ நான் தலை வணங்குகிறேன்.
இளைஞர்கள் வாழ்வில் முன்னேற்றத்தை மட்டும் கனவு கண்டு அதற்கான வாய்ப்பு அமையாமல் தினந்தோறும் இயங்குபவர்கள் பல பேர் உண்டு. அப்படிப்பட்ட இளைய சமுதாயத்தினர் ஏதேனும் நாம் சாதித்து வாழ்வில் அங்கீகாரம் பெற மாட்டோமா என்ற இயக்கங்கள் போக்கும் வகையில் இனிதே துவங்கப்பட்டதுதான் ஸ்ரீ சாய் காம்ப்ளெக்ஸ். புதியதொரு வியாபார யுக்தி பெற்று முழு நேர வெற்றி பெற்ற வியாபாரியாக வாழ்வில் வெற்றி நடை போட்டு உங்கள் வாழ்நாளில் நீங்கள் வெற்றியால் என்றும் ஜொலித்து அடுத்த தலைமுறைக்கு உதாரணமாகிட நல்லதோர் தொடக்கத்தை ஏற்படுத்தும் வகையில் கட்டப்பட்டுள்ளது. ஸ்ரீ சாய் வணிக வளாகம் தங்கவயலின் ஆங்கிலேயர்கள் விட்டு சென்ற கட்டிடக்கலை மீண்டும் உங்கள் கண் முன் காண நீங்கள் அதற்கு செல்ல வேண்டிய ஒரே இடம் BEML ஸ்ரீநகரில் மெயின் ரோட்டில் அமைந்துள்ள ஸ்ரீ சாய் காம்ப்ளெக்ஸ் மட்டுமே. ஒரு முறை நீங்கள் விஜயம் செய்தால் மட்டும் போதும், உங்கள் வாழ்வில் புதியதொரு தொடக்கம் உண்டாகும்.